இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஸோ இரண்டாம் நாள் உங்களை மீட் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த மதன்குமார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இன்று வந்து நம்மளோட டாபிக் வந்து என்னன்னா, அக்குபஞ்சரை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட வகுப்பை பத்தி பேச போறோம். பொதுவா நான் அக்குபஞ்சரை கத்துக்கணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்லுவேன், வேண்டாம் அப்படிதான் சொல்லுவேன். அக்குபஞ்சரை ஏன் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற கேள்விக்கு அக்குபஞ்சரை கற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லலாம். யார் கற்றுக்கொள்ளணும், யார் கற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். அக்குபஞ்சரை பத்தி நமக்கு நிறைய ஃபார்முலா எல்லாம் தெரியணும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கெல்லாம் கத்துக்கலாம், நான் கத்துக்க கூடாதுன்ட்டுலாம் இல்லை. ஏன் உடலை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என் உடலை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அப்படி சொல்றவங்க அக்குபஞ்சர் கத்துக்க தேவையில்லை. என் உடல்ல ஏதாவது ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா, என் உடலில் ஏதாவது அறிகுறி இருந்துச்சுன்னா அது நோயோட அறிகுறியா அல்லது வேறு ஏதாவது அறிகுறியா அப்படிங்கிறத பத்தின தெளிவு, அதை பத்தின அறிவு சொல்லலை, தெளிவு எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கத்துக்க வேண்டியதில்லை. வந்துட்டு இருக்கிற டிசீஸை பத்தி ஒவ்வொரு நாட்களும் புது புதுசா வியாதிகளை பத்தி சொல்றாங்களே, அந்த வியாதிகளை பத்தின பயம் எங்கிட்ட இருக்குது, அந்த பயம் எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட சுத்தமா இல்லை அப்படி சொல்றவங்க, பயம் இல்லைன்னு சொல்றவங்க கண்டிப்பா அக்குபஞ்சர் கத்துக்கொள்ள வேண்டாம். யாராவது ஒருவர் நம் முன்னாடி நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க அல்லது நோய் கூட இல்லை ஆரோக்கிய குறைபாடோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னால ஒரு தெளிவான வழிமுறை சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ள வேண்டாம். ஸோ அப்ப அந்த குறை, அந்த இதுல நமக்கு தெளிவு இல்லை அல்லது அதுல இருக்கிற எனக்கு வந்து கற்றல் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க மட்டும்தான் அக்குபஞ்சர் கத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ அக்குபஞ்சர்ங்கிறது பொதுவா வாழ்க்கை முறையா மருத்துவ முறையா அப்படின்ட்டு பார்த்தா அக்குபஞ்சர்ங்கிறது ஒரு மருத்துவ முறையாக கிடையவே கிடையாது. அக்குபஞ்சர் ஒரு வாழ்வியலாக இருக்குது. வாழ்க்கை முறையை கரெக்ட் பண்ணா கண்டிப்பா மருத்துவம் தேவைப்படாது அப்படிங்கிறது தான் இயல்பு. பட் ஆரம்ப காலத்துல அக்குபஞ்சரை வந்து எந்த கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, நோய் தீர்க்கும் மருந்தாகவோ அல்லது நோய் தீர்க்கும் மருத்துவமாகவோ பார்க்கப்படவில்லை. நோய் வருவதற்கு முன்பாக இவருக்கு இந்த நோயோட தாக்கம் வந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதை அப்பவே சரிப்படுத்துவதற்காக தான் அக்குபஞ்சருங்கிற ஒரு முறையை உண்டாக்குனாங்க. வருமுன் காப்போம் அப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம், இதெல்லாம் வேற மாதிரி பேசிட்டு இருக்கிற விஷயங்கள். பட் உண்மையாலுமே நமக்கு வந்து ஒரு நோயோட தாக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப முன்னாடியே 1 மந்த்துக்கு முன்னாடியே நீங்க தாராளமா ஃபோர்கஸ்ட் பண்ண முடியும். அப்படி ஃபோர்காஸ்ட் பண்ணி கூட நீங்க வந்து உங்களுக்கு நோயில இருந்து பாதுகாத்துக்கலாம். அப்படி ஒரு நோயை வந்து அனுபவிச்சுதான் சரி பண்ணணுங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற எளிய முறை தான் வந்து வாழ்வியல் முறையை தான் நம்ம மருத்துவ முறையை இப்ப பிரிச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம்.
பட் இப்போ எல்லாருமே எப்படி இருக்கிற காலகட்டத்துல பிரச்சனைகள் வந்தாதான் நம்ம வந்து ஒரு மருத்துவத்துக்கு போறோம், என்னங்கிறது கேள்வியை கேட்டுட்டு போறோம், அதுக்குண்டான ஒரு மருத்துவத்துக்கு ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறோம். அக்குபஞ்சர் முறையில வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த ஒரு பல்ஸ் டயக்னோசிஸ் சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம நாடி பரிசோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாடி பரிசோதனை எல்லா மருத்துவங்களும் இருக்கு. இயற்கை மருத்துவங்கள் சொல்லக்கூடிய சித்த மருத்துவம், மற்ற மருத்துவங்களும் வந்து நாடி பரிசோதனை பழகுறாங்க, செய்யறாங்க. அக்குபஞ்சர் பண்றதும் ஒரு விதமான நாடி பரிசோதனை. நம்மகிட்ட நாடி பரிசோதனைகள் நிறைய மெத்தட் இருக்கு. அதுல ரொம்ப சுலபமான மெத்தட் வந்து அக்குபஞ்சர்ல சொல்லி கொடுக்கக்கூடிய நாடி பரிசோதனை. ஸோ இந்த நாடி பரிசோதனைகள் நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு சொன்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாவே வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து அனலைஸ் பண்ண முடியும். அதாவது அவருக்கு என்ன வரப்போகுதுங்கிறத முதற்கொண்டு நம்மளால சொல்ல முடியும். அதை விட என்னன்னா அவர் என்ன கனவு காண போறாரு அப்படிங்கிறத கூட நீங்க முன்னாடி சொல்ல முடியும். அவ்வளோ ஆற்றல் வந்து அக்குபஞ்சர்ல இருக்குது. ஸோ அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வரும், நீங்க போய் பார்த்துட்டு வந்து எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா அந்த பேஷண்ட் போயிட்டு வந்துட்டு அடுத்த வாரம் சொல்லுவாங்க, ஆமா சார் நீங்க சொன்ன மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மேஜிக்கோ வேற எதுவோ கிடையாது. சும்மா ஒருத்தர் தான் செய்ய முடியுமா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஃபார்முலா தெரிஞ்சா எல்லாருமே அது செய்ய முடியும். அவ்வளவு இயல்பான மருத்துவம் தான் நம்ம அக்குபஞ்சர் மருத்துவம். ஸோ இப்போ இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துல நம்ம பொதுவாக என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பிரதானமா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பிளான் வந்து எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஐயா சொன்ன மாதிரி புதன்கிழமை நம்மளுடைய வகுப்புகள் இருக்கும், 1 மணி நேர வகுப்புகள் இருக்கும். அதில் நம்ம சந்தேகங்களும் அந்தந்த வகுப்புக்குண்டான கேள்விக்குண்டான பதில்களை நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு வகுப்புல அந்த சப்ஜெக்டை நம்ம எடுக்கும் பொழுது அந்த சப்ஜெக்ட்ல இருக்கிற கேள்விகளுக்கு மட்டும், அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டவுட்டை மட்டும் கேள்வியா நீங்க கேட்டு அதை தெளிவடைஞ்சிட்டீங்கன்னா போதும். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ல நீங்க இன்னும் ரொம்ப ஆழமா போயிட்டே தான் இருப்பீங்க. சொல்லப்போனா உங்களோட போர்ஷன் எடுக்கும்போது ஆரம்ப நிலையில எல்கேஜி அப்படிங்கிற லெவல்ல கிளாஸஸ் ஆரம்பிச்சு அப் டு வந்து 10th standard வரைக்கும் நான் நினைக்கிறேன், 10th standard வரைக்கும் உங்களை கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு தாராளமா ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா அவ்வளவு எளிமையான மருத்துவம். இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கிளினிக்ல நான் சொல்றேன், இப்ப வந்து சில குழந்தைகள் எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுடைய இயல்பான மனநிலை அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கிறனால அவங்க அந்த புள்ளிகளை தரவா தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. டீச்சர் எல்லாம் அந்த குழந்தைகளை பார்த்துட்டு ஹலோ டாக்டர் வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி விளையாட்டுத்தனமா கொஞ்சிட்டு அதே சமயம் ட்ரீட்மெண்ட் எஃபெக்டிவா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ எளிய மருத்துவம் தான் நம்ம பேசக்கூடிய அக்குபஞ்சர் மருத்துவம். ஸோ நீங்க இதை எனவே நிறைய விவரங்கள் தெரிந்திருந்தாலும் அதை அப்படியே கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சுட்டு இதுக்கு ஒரு புது இடம் உங்களோட மனசுக்குள்ள ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மருத்துவத்தோட பேசும் பொழுது வேற ஏதாவது மருத்துவத்தை கம்பேர் பண்ணவும் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில யூனிக் நேச்சர் இருக்குது, ஒரு தனித்தன்மை இருக்கும் ஒவ்வொன்றுக்குமே. அதனால வந்து நம்ம பேசக்கூடிய ஒரு இப்போ உதாரணத்துக்கு நம்ம பஞ்சபூத தத்துவத்தை பத்தி பேசும் பொழுது மகரிஷி ஐயா சொன்ன பஞ்சபூத தத்துவத்துக்கும் நம்ம பேசக்கூடிய தத்துவத்துக்கும் சில வேறுபாடுகள் இருக்கலாம். உடனே வந்து அதோட நீங்க கம்பேர் பண்ணிட வேண்டாம். ஏன்னா அந்த தத்துவங்கிறது ஐயா கொடுத்தது உண்மை, அது அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. இப்ப இதுல எடுத்த தத்துவங்களும் இதுல இருக்கிற ஞானிகள் உருவாக்குனது அந்த ஞானிகளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த தத்துவங்களை நம்ம பேச போறோம். அதனால ரெண்டு தத்துவங்களும் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்க அக்குபஞ்சருங்கிற ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள வரும்போது இந்த தத்துவத்தை பயன்படுத்துங்க. வாழ்வியலுக்கு உண்டானதும் மற்ற தவத்துக்கும் நம்ம பயன்படுத்தும் பொழுது மகரிஷி ஐயா சொன்னது, மகான் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால முதல்ல சொல்ல கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இரண்டு தத்துவங்களோ மூன்று தத்துவங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அந்த தத்துவங்களோட இந்த தத்துவங்களை கனெக்ட் பண்ண முயற்சி பண்ண வேண்டாம், கம்பேர் பண்ணவும் வேண்டாம், ஆர்டர் படுத்தவும் முயற்சி பண்ண வேண்டாம். இதுல இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த மருத்துவ முறைக்கும் சித்த மருத்துவ முறைக்குமே சில வேறுபாடுகள் இருக்கலாம். அதனால அந்த சித்த மருத்துவத்தை கொண்டு வந்து சார் அதுல வந்து இந்த ஆர்டர் வருது, இதுல இந்த ஆர்டர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மாறுபாடு இருக்கதான் செய்யும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எந்தெந்த இடத்துல இருந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வராங்களோ அந்த ஆராய்ச்சி பேட்டர்ன்ல தான் அவங்க வந்து நமக்கு ப்ரெசென்ட் பண்றாங்க. அந்த சுலபமா இருக்குது. அதை உடைச்சு பழகி நம்மளால போகிறதுக்கு நமக்கு உண்டான காலத்தவணைகள் இல்லாதனால நம்ம அதை உடைக்க முடியல. மகரிஷி ஐயா பண்ணாருன்னா அவருடைய வாழ்நாள் முழுக்க அதுவே அவருடைய வாழ்நாள் பணியா எடுத்துக்கிட்டாரு. அதனால என்ன பண்ணாரு, நிறைய விஷயங்களை வந்து உடைச்சு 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 உள்ள போய் உள்ள போய் கடைசியில அதை சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு கொடுத்துட்டு அவர் போனாரு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு காலத்தவணைகள் இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், இருக்கிறத கத்துக்கிட்டு அதை பயன்படுத்த போறோம். தயவு செய்து இதை படிப்பதற்கு யாரும் முயற்சிக்க வேண்டாம். அக்குபஞ்சரை படிப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அக்குபஞ்சரை படிப்புங்கிறது வந்து பேப்பர்ல எழுதி வச்சுட்டு படிக்கிறது. ஸோ அந்த படிப்பு நமக்கு உபயோகம் இருக்காது. அதனால நம்ம படிக்க போறது இல்லை, முழுக்க முழுக்க கத்துக்க தான் போறோம். ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரியும், கற்றலுக்கும் கற்றுக்கொள்ளுதலுக்கும் படித்தலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இப்ப நம்ம யாராச்சும் ஒருத்தரை பார்த்தா, ஸ்கூல்ல குழந்தைகளை பார்த்தாலோ, காலேஜில் படிக்கிற பசங்களை பார்த்தாலோ, அல்லது பிஜி காலேஜர் பிஜி ஸ்காலர் பத்தி கேட்டாலோ, அல்ல பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை பத்தி பேசினாலோ, என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துறோமே தவிர என்ன கத்துக்கிட்டு இருக்கிறீங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவது கிடையாது. ஸோ அந்த படித்தல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்னா, ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டி கொடுப்பதற்கு கண்டிப்பா அந்த படித்தல் பயன்படும். அதனால அது தேவை, வாழ்க்கைக்கு தேவை. பட் வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன தேவைப்படுதுன்னா கற்றல் தான் தேவைப்படும். ஸோ கற்றலை தான் நம்ம செய்ய போறோம் இந்த நாட்கள்ல. கண்டிப்பா அக்குபஞ்சர் ரொம்ப எளிமையா கத்துக்க போறோம். ரொம்ப சுலபமா இருக்கும் வைங்களேன். அப்போ அது போக போக தெரியும் உங்களுக்கு அந்த வகுப்புகளோட தன்மையில எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ முதல் நாள் வகுப்பு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நீங்க வந்து உடனே சார் டயபெட்டிக் எனக்கு இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னா டெஃபினட்டா நம்ம அதை பத்தி பேச போவது கிடையாது. சார் எனக்கு வந்து பிபி டேப்லெட் நான் 15 வருஷமா எடுத்துட்டு இருக்கிறேன், இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா நான் அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம ஆரம்ப கல்வி சொன்னோம், எல்கேஜில இருந்து கொண்டு போறனால அதுல இருக்கிற டாபிக்கை மட்டும் தான் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்க போறோம். அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு 10th standard கிட்ட வரும்போது உங்களுக்கே உங்களோட நோயுடைய காரணம் என்னங்கிறது கண்டுபிடிக்கணும். நம்மளோட எய்ம் என்ன சொன்னா, நீங்க வந்து சிறந்த ஹீலரா ஆகணும், சிறந்த ஒரு அக்குபஞ்சரிஸ்டா ஆகணும் அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா உங்களுக்கு அந்த நோய்க்குண்டான காரணம் என்னங்கிறது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப வரக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு உதாரணத்துக்கு இப்ப வந்து சாதாரண லாஸ்ட் டைம் வந்து நமக்கு இது வந்தது, கொரோனா வந்தது. கொரோனா வந்த சமயத்துல நிறைய மீட்டிங்ல நம்ம பேசணும், அங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். கொரோனா எப்படி உருவாச்சு, எங்க இருந்து உருவாச்சு, அது உருவாகி எங்கெங்க போயிட்டு இருக்குது, அடுத்து எந்த கண்ட்ரில டிராவல் பண்ண போகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறைய பேச மீட்டிங்ல கொடுத்தோம். அப்ப கேட்டாங்க என்ன சார் அப்படின்னு அடுத்தது என்ன நடக்கும்னாங்க. ஸோ அடுத்த டிசீஸை பத்தி சொன்னோம், அதுக்கு பேர் தான் இன்னும் நம்ம வைக்கல. பட் அடுத்தது வந்து அந்த நோய் எப்படி தாக்கும், வலது கண்ணை ஏன் பாதிக்க வைக்குது, வலது கண்ணில் வந்துச்சுன்னா அடுத்தது என்னென்ன பிரச்சனைகளை அவங்களுக்கு காமிக்கும் அப்படிங்கிறத பத்தி அடுத்த 4-5 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்க ஒரு நோயை கிரியேட் பண்ணா அது எப்படி கொண்டு வந்து சேர்த்துவாங்கிற வரைக்கும் நம்மளால உணர முடிஞ்சுது. இது எல்லாமே ஏற்கனவே நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற விஷயத்தை தான் நம்ம பார்த்து பேசுறோமே தவிர புதுசா ஒண்ணுமே நம்ம கண்டுபிடிக்கிறது என்பது கிடையவே கிடையாது. ஸோ இந்த அக்குபஞ்சரை நீங்க கத்துக்க பொழுது புள்ளிகள் எங்க சார் இருக்கு, இந்த புள்ளிகள் கொடுத்தா வேலை செய்யுமா அப்படின்னா புள்ளிகள்ங்கிறது இரண்டாவது பட்சம்தான். புள்ளிகளை விட நம்மளது எண்ணங்களுக்கு தான் பவர் அதிகம். ஸோ எண்ணங்களை வச்சு வலிமை கொடுத்தாதான் அந்த புள்ளிகளை இயங்க முடியும். அதனாலதான் நம்ம எண்ணங்களை பத்தி மட்டும்தான் நிறைய பேச போறோம். அப்ப அந்த எண்ணங்கள் எதை நோக்கி எண்றது, நம்ம எதை நோக்கி எண்ணினால் அதனோட ரிசல்ட் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்ணங்களை முழுக்க முழுக்க இயற்கையை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே வகுப்புல பார்த்தோம், இந்த 5 பஞ்சபூதங்களை பத்தி ஒரு தடவை ஒரு சின்ன அவுட்லைன் கொடுத்திருந்தோம். இந்த 5 பஞ்சபூதங்களோட ரொம்ப உள்ள ஆழமா தான் நம்ம போக போறோம். ஸோ இந்த 5 பஞ்சபூதங்களோட பாதிப்பு எது நடந்தாலும் உடல்ல எப்படி எப்படி வெளிப்படும், எந்த நேரத்துல வெளிப்படும், எவ்வளவு நாட்கள்ல வெளிப்படும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களால் அனுமானிக்க முடியும். அந்த அனுமானத்துலதான் நம்ம செய்ய போறோம். இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க அக்குபஞ்சர் கத்துக்க கொள்ளும் பொழுது உங்களோட மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க வச்சிருக்கணும். எக்காரணத்து கொண்டும் எந்த ஒரு நபரையும் காயப்படுத்தவோ பயப்படுத்தவோ தயவு செய்து அக்குபஞ்சர்ங்கிற சிகிச்சை முறையை பயன்படுத்த வேண்டாம். முதல் பாயிண்ட். எல்லாத்தையும் குணப்படுத்தணுங்கிற எண்ணம் வச்சுக்கோங்க. அவர்கள் விருப்பப்பட்டா அல்லது அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம ஒன்றும் போய் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை. ஆனா குணப்படுத்த வேண்டும்ங்கிறது மட்டும் வச்சுக்கோங்களே தவிர நீங்க வந்து பயப்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டாம். இன்னொன்னு, இந்த அக்குபஞ்சர் கல்வியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இதன் மேல நீங்க செருக்கு கொள்ள வேண்டாம், அதாவது கர்வம் கொள்ள வேண்டாம். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம கத்துக்கிட்டது கடுகளவு கூட கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதனோட இதுல இருந்த அக்குபஞ்சர்ல இப்போ ஒரு 16 ஆண்டுகளுக்கு மேல நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனா 16 ஆண்டுகள் ஆகி இன்னும் கத்துக்கிட்டீங்களா அப்படின்ட்டு யாராவது கேட்டாங்கன்னா இல்லை அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் இருக்குது. ஏன்னா பெரிய பூஜ்ஜியமா தான் இருக்கிறோம். ஆனா புதுசு புதுசா இருக்குது, இவ்வளோ எப்பதான் கத்து முடிக்க முடியும் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. அவ்வளோ நாட்கள் நமக்கு தேவைப்படுது. அதனால நம்ம கத்துக்க போற கல்வி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான சின்ன பார்ட்டு தான் கத்துக்க போறோம். அதை வச்சுட்டு நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், மக்களை காப்பாற்ற முடியும், மக்களுக்கு உண்டான ஆரோக்கியத்தை கண்டிப்பா கொடுக்க முடியும், அவங்களோட நோய் அப்படிங்கிற வார்த்தையை விட்டு வெளியே வர வைக்க முடியும், மனம் முழுக்க மகிழ்ச்சியை நிரப்ப முடியும், எல்லாமே அவங்களால செய்ய முடியும். ஆனா எது நீங்க செஞ்சாலும் அதை நீங்க செய்யல அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தா போதும். அப்ப யார் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி நம்ம வகுப்புல பேசுற நேரம் இருந்தால் அதை பத்தி நம்ம பேசுவோம். அதெல்லாம் இறுதி வகுப்புல நம்ம பேச வேண்டிய டாபிக். ஸோ ஒரே ஒன்று வந்து இதுல பயணம் பண்றதுதான் முக்கியமா தேவைப்படும். பயணம் மேபி உங்களுக்கு சில காலங்கள் தேவைப்படுது. ஒரு முதல்ல ஒரு 10 வாரங்கள் நம்ம முயற்சி செய்து பார்ப்போம் நம்மளுடைய இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் அதனோட தொடர்ச்சி தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் தொடர்ந்து வகுப்புல நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த அக்குபஞ்சர் வகுப்பை நம்ம ஆரம்பிக்க போறோம். இதுல வந்து நம்ம வந்து எப்படி பண்ண போறோம் அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது வந்து TCM traditional Chinese medicine அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மெத்தடு. அது வந்து நிறைய புள்ளிகளை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து கிளாசிக்கல் அக்குபஞ்சர் சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். அதாவது மரபு வழி முறை அக்குபஞ்சர் அப்படி சொல்லலாம், மரபு முறை அக்குபஞ்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் எளிமையானதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்ன சொல்லலாம்னா, விளையாட்டுத்தனமா குழந்தைத்தனமா ஆக்டிவேட் பண்ணி பண்றது தான் நம்ம பண்ணக்கூடிய கிளாசிக்கல் அக்குபஞ்சர் அப்படிங்கிறது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு எல்லாம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஸோ எங்களை மாதிரி இருக்கிற சோம்பேறிகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் இது சொல்றேன். ஸோ இதுல வந்து எப்படி ரொம்ப இயல்பா இருக்கும் அப்படின்னா, சப்ஜெக்ட் வந்து முழுக்க முழுக்க பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி பேசுவாங்க. உடல்ல எந்த நோய் வந்தாலும் அது வந்து பஞ்சபூதத்தோட தன்மை வந்து கூடிருச்சு, குறைஞ்சிருச்சு, அது பஞ்சபூதத்தை சமன்படுத்தினா போதும் அப்படிங்கிறத பத்தி பேசுறது தான் கிளாசிக்கல் அக்குபஞ்சர் சொல்றது. இந்த கிளாசிக்கல் அக்குபஞ்சர்ல இன்னொரு விஷயத்தையும் சேர்த்திக்குவாங்க. அது வந்து இயற்கை மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. அது வந்து கழிவு நீக்க தத்துவம்னு சொல்லுவோம். அதாவது வேஸ்ட் எலிமினேஷன் தியரி அப்படின்னு சொல்றது. ஸோ இது வந்து கழிவு நீக்க தத்துவம் உண்மையாலும் அக்குபஞ்சருக்குள்ள இருக்கானா டெஃபினட்டா கிடையாது. அதாவது சைனீஸ் மெடிசன்ல கண்டுபிடிக்கப்பட்டதுல கழிவு நீக்க தத்துவம் கிடையாது. பட்டு இந்த கிளாசிக்கல் அக்குபஞ்சர் அப்படிங்கிற பார்ட்ல இவர் டாக்டர் ஃபசலுர் ரஹ்மான் சாருடைய டிசைனுக்கு அப்புறம் அதுல வந்து இந்த கழிவு நீக்க தத்துவத்தை பிரதானப்படுத்தி கொண்டு வந்தார். அவர் MBBS டாக்டரா இருந்தனால அது இம்பார்ட்டன்ஸ் வந்து இதுல நிறைய இருந்தனால இதையும் கொண்டு வந்து சேர்த்தினாரு. இயற்கை மருத்துவம் சொல்லி பயன்படுத்துறவங்க தான் கழிவு நீக்க தத்துவத்தை பயன்படுத்துவாங்க.
அக்குபஞ்சரிஸ்ட் வந்து பொதுவாக கழிவு நீக்க தத்துவத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா நம்ம சொல்லப்படுற இப்ப வகுப்புல வந்து கழிவு நீக்க தத்துவத்தையும் வைட்டலா பத்தி பேச போறோம். கழிவு நீக்க தத்துவம் பயன்படும், அப்புறம் வந்து பஞ்சபூத தத்துவம் ரொம்ப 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 பயன். இதுக்கு மேல ஒரு சின்ன ஒரு டோக்கன் மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுக்குவோம், அது வந்து யின் தத்துவம்னு சொல்லிட்டு அதையும் கம்பைன் பண்ணி இந்த மூன்று தத்துவங்களோட கலவையில தான் நம்ம வகுப்பு இருக்கும். முழுக்க முழுக்க இந்த தத்துவத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். எங்க நீங்க நகர்ந்து போனாலும் இந்த தத்துவத்துக்குள்ள இருக்கிறோமா அல்லது தத்துவத்தை விட்டு விலகிட்டோமா அப்படிங்கறத நம்மளே நம்ம திருப்பி திருப்பி அனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன்ல என்ன இருக்குன்னு சொன்னா, அங்க வந்து அந்த செகண்ட் சொல்லக்கூடிய நம்ம ரொம்ப மினிமமா பயன்படுத்தக்கூடிய அந்த யின் யாங் தியரி அப்படிங்கிறது தான் வைட்டலா வச்சுக்கோங்க. மேஜர் ரோலா அதை வச்சுட்டு தான் அவங்களோட டிசைன்ல இருக்கும். பிளஸ் இந்த பஞ்சபூத தத்துவம் ரெண்டும் இருக்கும். ஸோ யாராச்சும் வந்து நீங்க அக்குபஞ்சர்ல வந்து இது இந்த இதெல்லாம் தெரியுமா தெரியுமா கேட்டாங்கன்னா நீங்க ஒன்றும் குழம்பிக்க வேண்டாம். ஒன்று வந்து டிசிஎம் மெத்தட்ல இருக்கிறது ஒரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு, இன்னொன்று வந்து கிளாசிக்கல் அப்படிங்கிறது ஒரு type of treatment. But all together patient recover ஆகிறது வந்து ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி இருக்கும். இதுல அது இதுல பெஸ்ட்டா அதுல பெஸ்ட்டா அப்படிங்கிறத பத்தி யோசிக்கவே வேணாம். உங்களால கண்டிப்பா கிளாரிட்டியோட உங்களால ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் நம்ம சொல்லிக் கொடுக்க போற ட்ரீட்மெண்ட்ல. அதுக்கப்புறம் இந்த அக்குபஞ்சர்ல நிறைய மாடல்ஸ் வருது. நிறைய மினிமம் ஒரு 20-28 மாடல் அதுக்குள்ள நிறைய இருக்குது. இப்போ 28 மாடல் அங்கங்க அங்கங்க தெரிஞ்சவங்க வந்து சில டைம் உங்கள்கிட்ட பேசும்போது நீங்க குழம்பிக்க வேண்டாம். என்னன்னா திடீர்னு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி தெரியுமா, சுஜோக் தெரியுமா, ஸ்கேல்ப் இருக்குங்களா, ஆரிக்குலர் இருக்கு, அப்படியே வெவ்வேறு பேர்ல சொல்லும் போது ஐயோ இதெல்லாம் பெருசா இருக்கு அப்படின்னு கவலைப்பட வேணாம். எல்லாத்துக்குமே பேஸ் இப்ப நம்ம சொல்ல போற வகுப்பு தான். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சுன்னா, அதாவது இந்த இப்ப நம்ம சொல்லிக் கொடுக்க போற இந்த 10 வாரங்கள் வகுப்பு உங்களுக்கு தெளிவாயிடுச்சு சொன்னா நீங்க எந்த மெத்தடுக்குள்ள இருந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட் ஈஸியா நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறத கேரண்டி நான் உங்களுக்கு தர முடியும். அப்ப இந்த 10 வாரங்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சீரியஸா படிக்கணும் அப்படிங்கிறத எண்ணமா ஏதாச்சும் இருந்ததுன்னா தயவு செய்து விட்டுருங்க. இந்த 10 வாரமும் நீங்க சுத்தமா படிக்கவே வேண்டாம். அப்புறம் எதுக்கு சார் வகுப்பு எடுக்க போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சொன்னா திருப்பி சொல்றேன், இந்த 10 வாரங்கள் தயவு செய்து அக்குபஞ்சர் படிக்கவே வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். படிக்கிறதுனாலே நம்ம யாருக்குமே பிடிக்காத விஷயம் தெரியும். ஏன்னா படிப்புனா ஒரு எக்ஸாம் இருக்கும், அந்த எக்ஸாம் எழுதியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அது இங்க நமக்கு தேவையில்லை, அதனால படிக்க வேண்டாம். இப்போ ஒரு ஸ்விம்மிங் பூல்ல போய் ஸ்விம்மிங் போய் நீங்க போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா அங்க போய் நீங்க கேட்டு பாருங்க, நான் ஸ்விம்மிங் படிக்க வந்திருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க சிரிப்பாங்க. எப்படிப்பா ஸ்விம்மிங் நீ படிப்ப, கத்துக்க தானப்பா முடியும் அப்படிம்பாங்க. ஏன்னா அது கற்றல்ங்கிறது உங்களோட சேர்ந்து ஒட்டிக்கும். ஒட்டிக்கிற விஷயத்த வந்து நம்ம தனியா படிக்க முடியாது. அப்ப படித்தல் போதுதான் நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்குமே தவிர கற்றல்ங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சமையலை கத்துக்கோ சொல்ல முடியுமே தவிர சமையலை படின்னு சொல்ல மாட்டீங்க. டெய்லரிங்கை கத்துக்கோன்னு சொல்லுவோமே தவிர படின்னு சொல்ல மாட்டோம். சைக்கிள் ஓட்ட கத்துக்கோன்னு சொல்லுவோமே தவிர படி சொல்ல மாட்டோம். அப்ப எதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட அல்லது நம்மளோட நார்மல் லைஃபோட ஹேபிச்சுவலா பழகுறோம், அது எல்லாமே கற்றல் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நமக்கு வரும். அதனால தான் நான் சொன்னேன் அக்குபஞ்சரை நீங்க யாரும் படிக்க வேண்டாம் அப்படின்னு நான் முதல்லயே சொன்ன காரணம் அதுதான். ஸோ இந்த 10 வாரத்துல நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, முதல் ஒரு 4-5 வாரம், 5 வாரம் நினைக்கிறேன், 5 வாரத்துல முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். 5 வாரத்துல நம்மளுடைய பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய தன்மைக்கும் உடம்புக்கும் உண்டான தொடர்பு என்ன, அதுல ஏதாச்சும் நோய்வாய்ப்படும் பொழுது அது என்ன மாதிரி எல்லாம் இண்டிகேட் பண்ணும், அது எந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் பண்ணும், அவரோட அந்த நபர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு 5 வாரம் அல்லது 6 வாரத்துல முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வரக்கூடியதை வந்து எப்படி கனெக்ட் பண்றது, பிரச்சனைகளை எப்படி கனெக்ட் பண்ணி அதை சால்வ் பண்ண வேண்டியது அப்படிங்கிற விஷயத்த அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 2 வாரங்கள்ல முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் 3 வாரங்களுக்கு அப்புறம் உங்களோட புள்ளிகள் எங்க இருக்குது, அந்த புள்ளிகளை எப்படி தொடுவது, எப்படி தூண்டுவது, அது தூண்டும் பொழுது அவர்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும், அந்த மாற்றம் நடந்தாலும் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம கடைசி 3 வாரங்கள்ல முடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டென்டேட்டிவா ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய பிரபஞ்சத்தோட சக்தி நிலை அது நம்ம கிட்ட என்ன சொல்லுதோ அந்த விஷயங்கள்னால சில மாற்றங்கள் முன்ன பின்ன நடந்தால் அதையும் நம்ம ஏற்றுக்க போறோம். ஸோ அப்படிதான் இந்த வகுப்பை நம்ம லைன் அவுட் பண்ணி இருக்கிறோம். இது வரைக்கும் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல வந்து இவ்வளவு தூரம் அதிகமாக நம்ம கொடுத்தது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த தடவை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நிறைய இருக்கிற தகவல் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்சா நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு long size note, that is A4 size, அதாவது கிங் சைஸ் நோட்டு மட்டும் ஒன்று எடுத்துக்கோங்க. அது புது நோட்டா இருக்கணும், பழைய நோட்டை எடுக்க வேணாம், புது நோட்டை எடுத்துக்கோங்க. அந்த புது நோட்ல ஃபர்ஸ்ட் ஒரு 2 பேஜ் அல்ல 3 பேஜ் விட்டுடுங்க, அதை வந்து யூஸ் பண்ண வேணாம். ஒரு 4th or 5th பேஜுக்கு அப்புறம் வந்து நம்ம சொல்லக்கூடிய தத்துவங்களை நீங்க எழுதிட்டு வாங்க. அது எழுத ஆரம்பிக்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிங்க, எழுதுங்க. அந்த எழுதுனதுல சந்தேகம் இருந்தா அது அந்த செஷனோட எண்டில் ஏதாவது சந்தேகங்களை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அது அந்த எழுதுன விஷயத்த மட்டும் திருப்பி நீங்க பார்த்துட்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்டுக்கோங்க. அப்ப நம்ம அந்த டவுட்டை அந்த எடுத்த அந்த ஃப்ரேம்குள்ள, அன்னைக்கு எடுத்த ஃப்ரேம்குள்ள எந்த சந்தேகமும் இல்லாம நம்ம அடுத்த நாள் வகுப்புக்கு போய்க்கலாம். அப்ப அந்த முன்னாடி கொடுத்த 4-5 பக்கங்கள் என்ன இருக்குதுன்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, காலியா பேஜை எம்டியா விடுறோம் இல்லையா, அந்த பேஜில் என்ன பண்ணா வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நோட்டு உங்க கையில தான் இருக்க போகுது. இங்க யாருக்கும் அனுப்ப போறது இல்லை, அங்க இருக்கிறவங்க யாருக்கும் நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறது கிடையாது. உங்களை பத்தின உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தின நோட்ஸை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் பேஜை விட்டு அதுக்கடுத்த 4 பக்கத்துல உங்களை பத்தின விஷயங்கள், மேபி நீங்க வந்து கோபக்காரரா இருக்கிறேன், அல்லது நான் வந்து ரொம்ப ஏன் என்னால் இப்படி பிஹேவ் பண்றேன்ட்டு எனக்கே தெரியல, அல்லது நான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களோட ஒரு இன்கன்வீனியன்டா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயங்களை நீங்க அதில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, முன்னாடி பக்கத்துல.
ஸோ அதுக்கு அடுத்து இந்த 5வது பக்கத்துக்கு மேலதான் நம்மளோட வகுப்புகளை நீங்க எழுதிட்டு இருக்கிறீங்க. இந்த 10 வாரங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த முன்னாடி எழுத 5 பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த 5 பக்கத்தை படிச்சு பாருங்க. படிச்சு பார்க்கும்போது உங்களுக்குள்ள அந்த மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா உங்ககிட்ட அக்குபஞ்சருங்கிற தத்துவம் உங்களுக்குள்ள வந்து இறங்கிடுச்சு அப்படிங்கறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது தானாவே தேடிட்டே தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய தத்துவங்கள் வந்து நல்ல மனிதர்களை தேடி தேடி அதை அலைஞ்சிட்டு இருக்குது. இதை தான் நம்ம சொல்லுவாங்க, சிஷ்யன் ரெடியானா குரு வந்து தானா தோன்றுவார்கள் அப்படிம்பாங்க. ஸோ அக்குபஞ்சருங்கிற குரு வந்து நிறைய பேர்த்த தேடிட்டு தான் இருக்கிறாங்க. என்கிட்ட பிற்று வரப்போற காலங்கள் வந்து நிறைய தேவைகள் இருக்கிறனால, மருத்துவத்தோட தேவைகள் நிறைய இருக்கிறனால நிறைய நல்ல மனிதர்களை செலக்ட் பண்றதுக்காக அது அலைஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு சரியான பர்சன்ஸ் கிடைச்சா போதும். அதாவது அந்த ஓப்பன் மைண்டடான பர்சன்ஸ் வேணும் அப்படிங்கிறது அவனோட எண்ணம். அதுல மதன்குமார் ஐயாவோட மேஜரான டிஃப்ரென்ஸே வந்து அந்த ஓப்பன் மைண்டடு தான். இப்போ அவர் மட்டுமே தனக்கு தெரிந்த விஷயங்களே சொல்லி கொடுத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து வேற மாதிரி போயிட்டே தான் இருக்கும். அவரை மட்டும் நடுவுல நிக்க வச்சு அதை சுத்தி எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்போம். பட் பார்த்தா ஒவ்வொரு நாளும் புது புது மனிதர்கள் வராங்க, புது புது விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க, தெரிஞ்சதெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் அவ்வளோ தகவல் போட்டுட்டு இருக்கிற அளவுக்கு வந்து இவர் இது ரெடி பண்ணி ரெடி பண்ணி உள்ள கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ஓப்பன் மைண்ட் சோர்ஸுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால உங்கள்கிட்ட அந்த 5 பக்கங்கள், முதல் 5 பக்கங்கள் நீங்க எழுதியதாக இருந்தாலும் அந்த எழுதிய எழுத்துக்களை உங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்கிருச்சு அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா நீங்க ஒரு நல்ல ட்ராக்ல போய் உட்காந்துட்டீங்கன்னு அர்த்தம். அந்த ட்ராக்கே உங்களை கூட்டிட்டு போயிடும். நீங்க ஒன்றும் ரொம்ப எல்லாம் யோசிக்கவே வேணாம். இது அவ்வளோ எளிமையானதுங்கிறது இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வெளியிருந்து பாக்குறவங்களும் சொல்லுவாங்க, ஐயோ அவர் அப்படி பண்ணுவார் இப்படி, அதெல்லாம் ஒன்றும் பண்றதே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சும்மா என்ன சொல்றது, சோம்பேறித்தனமா உட்காந்து நம்ம வடிவேல் அவர் சொல்லுவார் இல்லைங்களா, என்ன அந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறது தான் சுகம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருப்பாரு இல்லைங்களா. அதே மாதிரிதான் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனா அது சும்மா இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது உள்ள போனதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும். அதனால எளிமையான மருத்துவத்தை கத்துவதற்கு நமக்கு முக்கியமான தேவை வந்து மைண்டை ஃபில் பண்ணி வைக்க வேண்டாம். மைண்டை பூரா காலி பண்ணுங்க, எம்டி பண்ணி வைங்க. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் ஓரம் கட்டி ஒரு மைண்டு பண்ணி தள்ளி வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் வச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும். நம்மளால நிறைய விஷயங்களை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண முடியும். எங்க அனுபவங்களை முழுக்க முழுக்க உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கிறோம். அவங்களோட சந்தேகங்களை நம்ம கண்டிப்பா கிளியர் பண்ணுவோம். அதனுடைய வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லித்தரக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய வகுப்பை இதோட.